பாரிஜாத சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுபத்ரா பார்த்தோம்னா அவங்க தாலியை வாங்கி கொண்டு அவங்க கோயிலில் வந்து சாமி கும்பிடுறதுக்காக வரும்போது அப்போ அந்த சாமியாரை பார்க்குறாங்க. பார்த்ததுமே உடனே சுபத்ரா வந்து சொல்கிறாங்க, சாமி நீங்களாக வந்து வந்திருக்கிறீங்க, உண்மையிலேயே உங்களை பார்க்குறதுக்கு நான் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கும்போது சொல்லுங்கம்மா அப்படிங்கிறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரிக்கே என் பசங்க ரெண்டு பேருக்கும் வந்து கல்யாண ஏற்பாடெல்லாம் நான் பண்ணிட்டேன். இப்போ வந்து இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது கல்யாணத்துக்கு. நீங்கள் வந்தீங்கன்னா ரொம்பவே நான் சந்தோஷப்படுவேன். உங்கள் கையாலேயே தாலி எடுத்து கொடுத்தீங்கன்னா அதை விட பாக்கி எனக்கு வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லவும் உடனே அந்த சாமியார் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இல்லையம்மா நாளைக்கு நான் வந்து காசிக்கு கிளம்பி போயிடுவோம்மா, அதனால என்னால் வர முடியாது அப்படிங்கவும் அப்போ இன்னைக்கு வந்துட்டு போங்களே அப்படின்னு சொல்லும் போது உடனே சாமியாரை சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வீட்டுக்கு வந்து சாமியார் அழைச்சிட்டு சுபத்ரா போகவும் அப்போ சுபத்ராவோட அத்தை வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, யார் இந்த சாமியார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அத்தை நான் வந்து ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கிறோம்ல, இந்த சாமி சொன்ன விஷயத்தை வச்சு தான் நம்ம ரெண்டு பசங்களுக்குமே வந்து பொண்ணு கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே அவங்களும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இவங்க தான் என்னுடைய ரெண்டு பசங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ராகவ் வர்ஷினி நீங்கள் வந்து காலைல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிடுங்க அப்படிங்கும்போது அப்போ சாமியார் காலில் விழுந்து அவங்க ஆசீர்வாதம் வாங்கிடுதாங்க. அடுத்தது விஷாலும் ஸ்ரீஜாவும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வரும்போது அப்போ கரெக்டாக அங்கே இசை வரவும் இசையை பார்த்ததுமே இந்த சாமியார் வந்து நினைக்கிறாங்க, அதாவது இசை கழுத்துல தான் விஷால் தாலி கட்டுற மாதிரிக்கு அவங்களுக்கு தோண ஆரம்பிச்சிருது. அப்போ உடனே இந்த பொண்ணு யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து சுபத்ரா வந்து அவங்க நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இது கெட்டதுமே இந்த சாமியார் வந்து அப்படியாம்மா எது நடந்தாலும் நல்லதுக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், சாமி இந்த அளவுக்கு நடந்து போச்சுது, அதனாலதான் வந்து ஸ்ரீஜாவை நாங்கள் வந்து விஷாலை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லவும், சரிதாம்மா நீ முடிவு எடுத்துட்டேன்னா போறோமா, அந்த கடவுள் என்ன நினைச்சிருக்காதோ அதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லவும் இப்படி சொன்னதுமே வந்து என்னது சாமியார் வந்து இப்படி பேசிட்டு இருக்கிறாரு, எதையோ உள்ளர்த்த வச்சு பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஸ்ரீஜாவும் சிந்தாமணியும் அவங்க பேசிக்கிடவும் அப்ப இசையை பக்கத்துல வர சொல்றாரு சாமியாரு. உடனே இசையும் பக்கத்துல போறாங்க. போனதுமே உனக்கு மங்களம் உண்டாகட்டும், உனக்கு கூடி சீக்கிரத்திலே கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லவும் இப்படி சொன்னதுமே வந்து இசையும் வந்து சாமியார் காலில் விழுந்து அவங்க ஆசீர்வாதம் வாங்கிடுதாங்க. அப்ப சுபத்ரா வந்து அவங்க நினைக்கிறாங்க இசைக்கு கூடி சீக்கிரமே கல்யாணம் நடக்கட்டும்னு சொல்லிக்கிட்டு சாமியார் வந்து ஆசீர்வாதம் பண்றாரு போலுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுபத்ரா வந்து நினைச்சிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆமா சாமி நீங்க சொன்ன மாதிரிக்கே இசைக்கு கண்டிப்பா வந்து வேற ஒரு மாப்பிள்ளையை பார்த்துட்டு நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன். அது மட்டும் இல்லாம என் பசங்களுக்கு நான் எப்படி வந்து பிரம்மாண்டமா கல்யாணம் பண்ணி வைப்பேனோ அதே மாதிரிக்கு தான் இசைக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொல்லவும் உடனே அந்த சாமியார் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னது சுபத்ரா அப்படி சொன்னதுமே அந்த சாமியார் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாரு. என்னன்னு தெரியலையே, இவர் சிரிக்கிறத பார்த்தாக்கி ஏதோ ஒரு குழப்பம் நடக்கிற மாதிரிக்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி வந்து வழக்கம் போல் அவங்க நினைச்சிட்டு இருக்கவும் அடுத்ததான் அந்த சாமியார் வந்து சரிதாம்மா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போறாங்க. அதுக்கப்புறம் வந்து வர்ஷினி வந்து இசைக்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, சாமியார் என்ன சொன்னார் பாத்தியா, உனக்கு கூடி சீக்கிரமே கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொன்னாரு, அப்படின்னா என்ன அர்த்தம், உனக்கும் விஷால் மாமாவுக்கு தான் கல்யாணம் நடக்க போகுதுன்னு அர்த்தம் அப்படிங்கவும், இங்க பாரு வர்ஷினி அவர் வந்து வேற எப்படியோ சொல்லியிருக்கலாம் அப்படிங்கும்போது அதெல்லாம் இல்லை, அவர் உன்னை பார்த்ததுமே அவருக்கு ஏதோ ஒன்று தோணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் எப்படியோ நல்லபடியாக நம்ம நினச்செல்லாம் நடந்தால் சரிது அப்படின்னு இருக்கும்போதே ஆனால் கண்டிப்பாக ஸ்ரீஜாவுக்கும் விஷாலுக்கும் கல்யாணம் நடக்க நான் விட மாட்டேன் அப்படின்னு இசை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா ஸ்ரீஜா வந்து இசைக்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன இசை பாத்தியா, உன்னை கல்யாணத்துக்கு ஒரு நாள் தான் இருக்குது, தாலி கூட வாங்கியாச்சுது பாரு, இன்னும் போல நீ என்ன நினைச்சாலும் சரிதான், இந்த கல்யாணத்தை நிறுத்தவே முடியாது அப்படின்னு சொல்லவும் உடனே இசை சொல்லிட்டு இருக்கிறாங்க, தாலி தானே வாங்கியிருக்கிறாங்க, அந்த தாலி என்னமோ உன் கழுத்துலயே ஏறின மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும் இன்னும் ஒரு நாள் டைம் இருக்குது, அதுக்குள்ளே என்ன நாள் நடக்கும் அப்படின்னு இசை வந்து சொல்லிட்டு போகவும், எப்படி நலுங்கு விஷயத்துல நீயே வச்சு மாட்டிக்கிட்டியோ அதே போலதான் இதுலேயே கண்டிப்பாக வந்து நீ எப்படி எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு ஏதாவது பண்ணுவ, ஆனால் அந்த பிரச்சனையில நீயே போய் மாட்டிக்கிப்ப பாரு, ஆக மொத்தத்தில் விஷால் உன் கழுத்துல தாலி கட்ட போகிறது கிடையாது, அது மட்டும் கண்டிப்பாக உறுதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை கட்டதுமே ஸ்ரீஜா வந்து எரிச்சலோடு இருக்கிறாங்க. அடுத்து அவங்க பானுமதிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன ஆண்டி பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிச்சு அப்படிங்கும்போது, அதெல்லாம் விட்டு தள்ளு, எப்படியோ நான் எல்லா பிரச்சனையும் முடிச்சு நான் வெளியே வந்துட்டேன், ஆமாம் அங்கே என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ சாமியார் வந்த விஷயத்தையும் இசை சொன்னதையும் எல்லாத்தையும் வந்து பானுமதி கிட்ட அவங்க சொல்றாங்க. இசை வந்து ஏதோ ஒரு திட்டம் வச்சிருக்கிறான்னு மட்டும் நல்லாவே தெரியுது, ஏன்னா விஷால் வந்து என் கழுத்துல தாலி கட்ட மாட்டான் அப்படின்னு அவ ரொம்பவே வந்து ஆணித்தரமா அவ சொல்லிட்டு இருக்கிறா. அப்ப ஆக மொத்தத்துல அவ ஏதோ ஒரு பிளானை போட்டு வச்சுட்டான்னு தெரியுது, அதனால இப்ப என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அவ பிளானை போட்டு முந்துறதுக்கு முன்னாடி நம்ம முந்திரணும் அப்படின்னு பானுமதி சொல்லிட்டு இருக்கவும் இப்ப என்ன பண்றதுக்கு அப்படிங்கவும் இப்ப பானுமதி வந்து ஸ்ரீஜா கிட்ட ஒரு திட்டத்தை சொல்றாங்க. அதை கேட்டதுமே ஸ்ரீஜா வந்து என்ன ஆண்டி நீங்கள் இப்படி சொல்றீங்கன்னு கேட்கும்போது, அம்மா நம்மளுக்கு ஒரு வழி இல்லை, அதனால வந்து உன் கழுத்தில் விஷால் தாலி கட்டணும்னா இதை நம்ம செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ஸ்ரீஜாவும் சரி ஆண்டி நீங்கள் என்ன சொன்னாலும் சரிதான், விஷாலுக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கணும், அதுக்காக நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக இங்கே பார்த்தோம்னா வந்து ஸ்ரீஜாவோட அப்பாவை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க அப்பா வந்து ஸ்ரீஜா கிட்ட ஃபோன் பண்ணுறாங்க. அங்கே என்னம்மா நடக்குது அப்படிங்கும்போது அப்போ நடக்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருக்கவும் நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா அப்படிங்கவும், ஆமாப்பா நலுங்கு விஷயத்திலேயே உங்களை நம்பினது கடைசியில் எனக்கு இதாக முடிஞ்சு போச்சுது, உங்களால் தான் அவள் சொன்ன மாதிரிக்கே வந்து நலுங்குதுல நான் இல்லாமல் போயிட்டேன், அதே மாதிரிக்கு தான் இப்பவும் சொல்லிட்டு இருக்கிறா, நீ போட்ட திட்டத்தில் நீயே மாட்டிக்க போற, கல்யாணத்தில் நீ இருக்க மாட்டேன்னு அப்படின்னு என்கிட்டயே அவள் சவால் விட்டுட்டு இருக்கிறா, அதனால நீங்கள் ஏடா கூடமா ஏதாவது பண்ணிடாதீங்க, பானுமதி ஆண்டி ஒரு திட்டம் போட்டு கொடுத்துருக்குறாங்க, அதை செஞ்சுட்டோம்னா கண்டிப்பாக வந்து இசை அந்த பிரச்சனையில மாட்டிக்கிடுவா, அப்பந்தான் விஷால் என் கழுத்தில் தாலி கட்டிடுவாரு, அதனால நீங்கள் இதில் எதுவுமே வந்து தலையிடாமல் இருந்தாலும் சரிதான் அப்படிங்கவும் உடனே வந்து ஸ்ரீஜா சொல்லிட்டு ஃபோனை வச்சுருந்தாங்க. அப்போ ஸ்ரீஜாவோட அப்பா நினைக்கிறாங்க, இல்லை இல்லை என்னதான் வந்து ஸ்ரீஜா வந்து பானுமதி திட்டம் போட்டாலும் சரிதான், ஆனால் நம்ம அதுக்காக அமைதியாக இருந்துடக்கூடாது, நம்ம நினச்சது கண்டிப்பாக நடந்தே தீரணும், அதனால அந்த இசையை எப்படியாவது அங்கேருந்து தூக்கணும், அதுக்கு ஸ்ரீஜாவுக்கு தெரியாமல் நம்மளும் ஒரு திட்டத்தை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீஜாவோட அப்பா வேற ஒரு பிளானை பண்ணுறாங்க, ஸ்ரீஜாவுக்கு தெரியாமல் நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து ராகு வர்ஷினி தான் காட்டுறாங்க. என்னங்க நம்மளுக்கு இருக்கிற ஒரே துருப்புச்சீட்டு ரம்யா தான், ரம்யாட்ட வந்து நம்ம வந்து ஆதாரத்தை வாங்கினாதான் நம்ம அந்த கல்யாணத்தை சுபத்ரா ஆண்டி கிட்ட சொல்லி நம்ம நிறுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு திட்டம் போடுறாங்க. அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.